ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா, இந்த வெய்ய காலத்தில் வந்து நீர்மோர் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி வந்து பல நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தீங்க. இந்த நீர்மோர் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புரிதல் இருந்தால் நீங்கள் பயம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த நீர்மோருடைய ஃபஸ்ட்டு நன்மைகளை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து பாடியோடைய ஹீட்டை வந்து நல்லாவே கண்ட்ரோல் படுத்தக்கூடியது தான் இந்த நீர்மோர். அதுலேயும் குறிப்பாக இந்த வெய்ய காலத்தில் நம்ம தார் சாலை ஓரம் பார்க்கலாம், எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்மோர் அன்னதானம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் வீட்லேயுமே கூட நீங்கள் இந்த நீர்மோரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். அந்த காலத்திலலாம் கிராமத்தில், இப்பயுமே கிராமத்தில் வந்து ஒரு சிலர் கடைப்பிடிக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து கிராமமும் பார்த்திங்கன்னா அந்த பண்டைய நல்ல ஒரு தகவல்களை இன்றைக்கி மறந்துட்டு வராங்க. ஓகேங்களா? அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்குது. இருந்தாலும் இந்த நீர்மோர் அப்படிங்கிறது நம்ம இயற்கை வந்து நமக்கு தந்த ஒரு வீட்டு வைத்திய முறை, பாட்டி வைத்திய முறை. ஓகேங்களா? நம்ம தாத்தா பாட்டிலாம் இதை வந்து நீர்மோர், அதாவது பால் எடுத்து அதில் வெண்ணெய் எடுத்து நெய்யாக உருக்கி வீட்டில் வச்சது போக மீதி இதை வந்து நீர்மோராக கடைஞ்சி விற்பனை பண்ணுவாங்க. தயிராக மோராக இப்படி வந்து விற்பனை பண்ணி இது மூலியமாக வந்து கிராமத்தில் ஒரு வருமானத்தை ஈட்டினாங்க. அவங்கள அந்த நீர்மோரில் நமக்கு அதிகப்படியான குளிர்ச்சி தரக்கூடியது. அதுலேயும் குறிப்பாக இந்த வெய்ய காலத்தில் வரக்கூடிய சரும பாதிப்பை வந்து கண்ட்ரோல் படுத்துறது தான் இந்த நீர்மோர். அதாவது வேர்க்குரு, படத்தாம்பரை, தேம்பிள், பிப்பு, அரிப்பு இது எல்லாத்தையும் தணிக்கக்கூடிய தன்மை இந்த நீர்மோருக்கு உண்டு. ஆனால் இந்த நீர்மோர் வெண்புலி சொரியாசிஸுக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தயிராக எடுக்கும் பொழுது அதோடைய வீரியத்தன்மை கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து இந்த பாக்கெட் பண்ண தயிர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் அந்த பாக்டீரியா வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து நமக்கு வந்து அது என்ன தான் குட் பாக்டீரியாவாக இருந்தாலும் நம்ம ஸ்கின்னில் இந்த vitiligo சொரியாசிஸ்க்கு அது கொஞ்சம் எதிர்ப்பு தான். ஆனால் மோராக கன்வெர்ட் பண்ணும்போது இப்போ நைட்டு பால் வாங்கி புறமோர் விட்டு அதை வந்து ஓவராக புளிக்க விடாமல், ஓகேங்களா, அந்தளவுக்கு கம்மியாக புறமோர் விட்டு நாம் வந்து தண்ணி விட்டு நல்லா கடைஞ்சி நம்ம எடுத்துக்கிறோங்க. அதில் குறிப்பாக மல்லி இலை போட்டு நம்ம குடிக்கிறோங்க அப்படின்னா ஒரு அரு மருந்து. இதில் வந்து நம்ம போல் சரும பாதிப்பாளர்களுக்கு வந்து நீங்கள் வந்து தினம் தினம் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இதுமாரி நீர் மோராக எடுக்கிறீங்க அப்படின்னா அது கம்மியாக தாக்கம் இருக்கிறீங்க, ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதிகப்படியாக தாக்கம் இருக்கிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நமக்கு உடம்புல உப்பு அளவு புளிப்பு அளவு கொஞ்சம் கூடுதலாகவே தான் இருக்கும். அதனால தான் நமக்கு ஓவராக ஃபுட் ஆகுதுன்னு அர்த்தம். அதனால் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு 2 முறை அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து இதை எடுக்கவே கூடாது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இதில் நீர் மோர் அப்படிங்கிறது வந்து அன்னதானமாக கொடுக்குறீங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தண்ணி தான் அதிகப்படியாக ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா மோருடைய விலை தயிருடைய விலை என்னங்கிறது தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பேருக்கு அதில் வந்து மிக்சிங்காக இருக்கும் அந்த ஸ்மெல்லுக்கு, ஓகேங்களா, அந்த குளிர்ச்சிக்காக. மற்றபடி வந்து நீர் தான். நீர் மோர், அதாவது முதல்ல சொல்கிறதே பாருங்கள் நீர், அடுத்தது தான் மோர். ஓகேங்களா? அப்போ பெரும்பான்மை நீர் தான் வந்து அன்னதானமாக கொடுக்குறீங்க நமக்கு வந்து தருவாங்க. நீரே நமக்கு போதுமானது தான் இந்த வெய்ய காலத்தில். நல்லா தண்ணி குடிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடு, ப்ளஸ் மருத்துவர்களுடைய பரிந்துரையும் அதுதான்.
அதனால் நீங்கள் பொறுத்த வரைக்கும் நீர் மோர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்கலாம். அதுமாரி இதுமாரி அன்னதானமாக தார் சாலை ஓரமாக பாருங்கள், ஒவ்வொருத்தரும் கொடுத்துட்ருப்பாங்க. அது கட்சி ரீதியாக ஒரு சிலர் கொடுப்பாங்க, ஒரு சிலர் ஆன்மீக ரீதியாக கொடுப்பாங்க, ஒரு சிலர் இயல்பாக எங்கள் கடையில் உள்ள ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல நீர்மோர் இலவசம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அப்படியே வரும்போது ஒரு சில பொருட்கள் கடையில் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் பண்ணுறாங்க. எப்படி பண்ணால் நமக்கு இலவசமாக நீர்மோர் கிடைக்குது அப்படின்னா நம்ம காசு கொடுத்து ஒரு சில ஹைப்ரிட் ஃப்ரூட்ஸ் அண்ட் ஜூஸு, அதாவது அது எப்படி சொல்கிறது, கலர் பவுடரு, கெட்டுப்போன பழத்தை வச்சு, அதை தாண்டி ஒயிட் சுகரை பயன்படுத்தி எசன்ஸ், அதாவது டேஸ்ட்டுக்காக, ஓகேங்களா. இதுமாதிரி கெமிக்கல் சார்ந்த ஜூஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறத விட இதுபோல் நீர்மோர் இலவசமாக உங்களுக்கு கிடைக்கிது. அதை தாண்டி உங்களுக்கு வேணுமா இளநீர் குடிங்க, நொங்கு சாப்பிடுங்க, தர்பூசணி பழம் சாப்பிடுங்க. அதுலேயுமே இன்றைக்கி ஊசி இன்ஜெக்ஷன் செலுத்தி ரெட்டிஸை நம்ம மாற்றி அப்படியே வந்து அது கெமிக்கலை தான் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இது வந்து எதுவும் கெமிக்கல் கிடையாது. நமக்கு வந்து நீர் ப்ளஸ் மோர் இது ரெண்டுமே வந்து உடலுக்கு நல்லது தான். அது அளவான முறையில் கம்மியாக இருக்கிறீங்க, நீங்கள் அடிக்கடி கூட நீங்கள் தினம் தினம் எடுங்க ஒரு டைம். அதிகமாக இருக்கிறீங்க வாரத்துக்கு 2 முறை எடுங்க. எடுக்காமல் இருக்க வேண்டாங்கிறது என்னுடைய கோட்பாடு. ஏன்னா நான் வந்து இதுமாரி ஓசியில் எங்கே கிடைக்குது, அதாவது நானாக வாங்கி நான் சாப்பிட்றதுங்கிறது வந்து குறைவு தான், ஓகேங்களா. ஆனால் இலவசமாக கிடைக்குதுன்னா அதை மிஸ் பண்ண மாட்டோம். அது நமக்கு எதிர்ப்பு அப்படின்னாலும் அது ஒரு நாள் நம்ம உடலுக்கு வந்து நன்மை தரக்கூடியது தான், மற்ற உறுப்புக்கு நன்மை தரக்கூடியது தான். அதனால் என்னென்னா நீர்மோர் அப்படிங்கிறது அது வந்து எனக்கு பிடித்தது. அதுலேயும் குறிப்பாக நாம் செஞ்சால் கூட அந்த டேஸ்ட் வராது. இலவசமாக கிடைக்கக்கூடிய இந்த நீர்மோர் அப்படிங்கிறது இந்த வெயில் தாகத்தில் நம்ம அங்கேயும் இங்கேயும் ட்ராவல் பண்ணிட்டு வெயிலில் வரும்போது நமக்கு இலவசமாக கிடைக்குது அப்படின்னா அது வந்து அற்புதம், ஓகேங்களா. அதை வந்து நம்ம வந்து மறுக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ப்ளஸ் இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் எனி ஒரு தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் வந்து அதை பற்றி நம்ம பேச முடியும், ஓகேங்களா. தெரியாமல் நம்ம எதையுமே ஒன் பை ஒன்னாக சொன்னால் என்னடா எதை வேணாலும் பேசுகிறோம் அப்படிம்பாங்க. காலத்துக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நமக்கு எப்படி வந்து நம்ம வளைஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கி செடி மரமாக கூட இருக்கட்டும், ஓகேங்களா. காற்றுக்கு ஏற்ப வளைஞ்சாதான் அது உடையாது. இல்லை நான் எதிர்த்து தான் நிற்போம் அப்படின்னு புயலில் நின்னா டபக்குன்னு உடஞ்சிரும். அதனால் வளைஞ்சு கொடுக்கணும்பாங்க. நம்ம உடலும் அப்படி தான், தப்ப வெப்பத்துக்கு தகுந்த மாரி நம்ம அப்டேட் பண்ணணும், வளைஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு எந்த ஒரு நோய்களின்றி நம்ம வந்து ஈஸியாக இதிலேருந்து மீள முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம். வாங்கடாம்மா, போகலாம் போகலாம் போகலாம். ஒடியா ஒடியா ஒடியா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. ஏண்டம்மா அவனை அடிச்சு போலாம். டேய் சும்மா இருக்க மாட்டியா?